Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஸ்ரீ சங்கரரின் கால நிர்ணயம். அதில் நவீன ஆராய்ச்சியாளரிடமே ஒரு மாற்று கருத்து. கிபி எழுநூற்றி எண்பத்தி எட்டு என்பது சரியாயிருக்காது என்று நவீன கால ரிசர்ச்காரர்களிலேயே சில பேர் சொல்லி அதற்கு ஒரு காரணம் காட்டுகிறார்கள். சூத்திர பாஷ்யத்தில் இரண்டு இடங்களில் ஆச்சாரியால் சில ஊர்களின் பெயர்களை உதாரணமாக குறிப்பிடும்போது பாடலிபுத்திரத்தை சொல்லியிருக்கிறார். குப்தர்கள் செல்வாக்கிழந்து அப்புறம் தானேஸ்வரம், கண்ணௌசி ஆகிய தலைநகரங்களில் இருந்து கொண்டு ஆட்சி செய்த பிரபாகர வர்த்தனர், ஹர்ஷவர்தனர் ஆகியவர்களின் நாளிலேயே பாடலிபுத்திரம் பெருமை இழந்துவிட்டது. ஹர்ஷனின் காலம் அறுநூறிலிருந்து அறுநூற்றி ஐம்பது சுமாராக. அப்போது இங்கே வந்த ஹுவான் சாங் பாடலிபுத்திரம் ஒரே ரூல்ஸாக இடிபாடுகளாக இருப்பதாக எழுதியிருக்கிறார். அப்புறம் கிபி எழுநூற்றி ஐம்பது வாக்கில் வெள்ளம் வேறு வந்து அந்த ஊரை நன்றாக அழித்து விட்டிருக்கிறது. நூற்றாண்டுகளுக்கு பிற்பாடுதான் மறுபடி அது ஒரு மாதிரி எழும்பி அப்புறம் பெருசாகி இப்போது பாட்னாவாக இருக்கிறது. ஆச்சாரியால் காலம் என்னும் எழுநூற்றி எண்பத்தி எட்டிலிருந்து எண்ணூற்றி இருபதில் அந்த ஊரே இல்லை. தம்முடைய காலத்துக்கு நூற்றி ஐம்பது இருநூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்தே பெருமை குன்றி போய் நாற்பது ஐம்பது வருஷம் முந்திதான் வெள்ளம் அடித்து கொண்டு போய்விட்ட ஒரு ஊரையா அது தற்காலத்திலும் இருந்த மாதிரி உதாரணம் காட்டி இருப்பார் என்று கேட்கிறார்கள். இதைவிட இன்னொரு முக்கியமான பெரிய காரணமும் காட்டுகிறார்கள். எத்தனையோ நூற்றாண்டுகளாக இந்த தேசம் முழுதிலும் ஆச்சாரியாலின் பெரிய சாதனையாக சொல்வது அவர் பௌத்த மதத்தை நிராகரணம் செய்ததைத்தான். அவருக்கு கொஞ்சம் முந்தி குமாரில பட்டரும் கொஞ்சம் பிந்தி உதயனரும் நிறைய பௌத்த கண்டனம் பண்ணினார்கள் என்றாலும் ஆச்சாரியாலும் அந்த பணியை சக்திகரமாக செய்துதான் இருக்கிறார். பாஷ்ய புஸ்தகங்களில் அதிகம் எழுதாவிட்டாலும் ஊர் ஊராக வாதம் செய்ய போன போதும் ஊர் ஊராக நம்முடைய ஆலய வழிபாட்டுக்கு புத்துயிர் கொடுத்த போதும் அவர் பௌத்தத்தை வன்மையாக எதிர்த்தே அகற்றி இருக்கிறார். அவர் காலத்தில் பௌத்தம் ஜன சமூகத்தை கலக்கும் அளவுக்கு வீரியத்துடன் இருந்ததை அவரே சூத்திர பாஷ்யத்தில் தெரிவித்திருக்கிறார். வைநாசிகை சர்வோ லோக ஆகுலிக்கிரியதே என்று.
வைநாசிகர்கள் என்பது பௌத்தர்களுக்கேதான் இன்னொரு பேர். அவர்கள் சர்வலோகத்தையும் ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இதனால் அவருடைய காலத்தில் பௌத்தம் இங்கே ஒரு ஆக்டிவ் ஃபோர்ஸாக இருந்தது என்று நிச்சயமாகிறது. இதை கொண்டுதான் நவீன ஆராய்ச்சிக்காரர்களிலேயே ஒரு சிலர் கிபி எழுநூற்றி எண்பத்தி எட்டு என்பது சரியில்லை என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அதற்கு முந்தியே இந்தியாவில் பௌத்தம் நன்றாக படுத்து போய்விட்டது. ஹர்ஷரின் காலத்தில் எழுநூற்றி எண்பத்தி எட்டுக்கும் நூற்றி ஐம்பது வருஷம் முன் வந்த ஹுவான் சாங்கே பௌத்தம் சீனித்து போயிருப்பதை தெரிவித்திருக்கிறார். ஹர்ஷர் கொஞ்சம் புத்துயிரூட்டி பார்த்தார். ஆனால் அது ஜனசமூகம் முழுவதையும் கவரவில்லை. பிக்ஷுக்கள் மையவாதிகளை மட்டுமே கவர்ந்தது. சற்று முன்பே இவ்விஷயம் சொன்னேன். ஆச்சாரியால் அவதாரம் கிபி எட்டாம் நூற்றாண்டு முடிவு என்றால் அப்போது வங்காளத்திலிருந்து வட இந்தியாவின் கணிசமான பகுதி அடங்கலாக ஆண்டு வந்த பாலவம்ச ராஜாக்கள் பௌத்த மத அபிமானம் உள்ளவர்கள்தான். ஆனாலும் அவர்களும் தங்களளவில் அபிமானித்தார்களே ஒழிய லோகமெல்லாம் கலக்கப்படுகிறது என்று சொல்லும்படி இல்லை என்று நவீன ஹிஸ்டரிக்காரர்களே சொல்கிறார்கள். பௌத்தத்தில் அப்போது ரகசியமான தாந்திரிக உபாசனைகளே ஜாஸ்தியாகி கொண்டு வந்து அது இங்கே வேர்பிடிக்க முடியாமல் திபேத்துக்கு போய் சேர்ந்தது. சங்கர மடத்து சாமியார் என்னவோ ஸ்வபட்சமாக தன் கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறார் என்று நினைக்காமல் ஹிஸ்டரியில் ஸ்டாண்டர்ட் புஸ்தகம் எதுவானாலும் எடுத்து பார்த்தால் தெரியும். ஆச்சாரியாலின் காலம் என்று அந்த புஸ்தகங்களில் சொல்லப்படும் காலத்துக்கு முந்தியே இந்தியாவில் பௌத்த மதம் லோகத்தை கலக்குகிறது என தக்க ஃபோர்ஸாக சக்தி வாய்ந்த அமைப்பாக இல்லாமற் போய்விட்டதென்று. நாளந்தா சர்வ கலாசாலை போன்ற இடங்களிலும் சில பௌத்த மடாலயங்களிலும் மட்டுமே பிக்ஷுக்களிடமும் சில படிப்பாடிகள் இடமும் அந்த மதம் இருந்து வந்தது. முஸ்லிம் படையெடுப்பு வரை கூட அப்படி தொடர்ந்து இருந்து வந்தது. ஜன சமூகத்தை போட்டு கலக்குவதாகவோ ஆச்சாரியால் போன்ற ஒருவர் அதை நிராகரணம் பண்ணியதுதான் அவருடைய மகா பெரிய வெற்றி சாதனை என்று கொண்டாடும் அளவுக்கோ அது நிச்சயமாக அந்த காலத்தில் சக்தியோடு இல்லை. ஆகையால் ஆச்சாரியால் பௌத்தத்தோடு பெரிசாக யுத்தம் பண்ணினார் என்றால் அது ஷேடோ ஃபைட், நிழலுடன் சண்டை செய்வது மாதிரிதானாகும். இந்த காரணம் சொல்லியே நவீன ஆராய்ச்சிக்காரர்களிலும் சில பேர் கிபி எழுநூற்றி எண்பத்தெட்டிலிருந்து எண்ணூற்றி இருபது என்பதை ஆக்ஷேபிக்கிறார்கள். அவர்களுடைய ஹிஸ்டரி படி கிபி நாலாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் குப்த சாம்ராஜ்யம் தோன்றிய போதே நம் தேசத்தில் ஹிந்து மதம் பெரிய மறுமலர்ச்சி கண்டு பௌத்தம் சீன திசையடைந்திருந்தது. இதற்கு ஆச்சாரியாலே காரணமாயிருந்திருக்கலாம். அதனால் அவரை கிபி எண்ணூறிலிருந்து ஐநூறு வருஷம் முற்காலத்திற்கு கொண்டு போக இடமிருப்பதாக தோன்றுகிறது என்று இவர்கள் சொல்கிறார்கள். நாம் சொல்கிறபடி ஆச்சாரியால் இரண்டாயிரத்து ஐநூறு வருஷம் முந்தி என்றால் அவருக்கு பிற்பாடும் குப்தா ஏஜுக்கு பிறகும் கூட அநேக பீரியட்களில் பௌத்தம் இந்த தேசத்தில் இருந்துதானே இருக்கிறது. எத்தனையோ விகாரங்களும் சைத்தியங்களும் கிறிஸ்து சகாப்தத்திலும் சில நூற்றாண்டுகள் வரையில் தோன்றியதாக அழுத்தமான சான்றுகள் இருக்கின்றனவே. அவர் பௌத்தத்தை அப்படியே இரண்டாயிரத்து ஐநூறு வருஷம் முந்தியே வெளியேற்றிவிட்டார் என்றால் எப்படி? அப்போது அவர் அனுப்பியது வாஸ்தவம்தான். அவருடைய காலத்தில் எழுபத்தி இரண்டு மாற்று மதங்களையும் அவர் இல்லாமல் பண்ணி ஜெகதாச்சாரியாளாக விளங்கியது வாஸ்தவம்தான். ஆனாலும் இந்த தேசத்தில் எப்போதும் ரிலிஜன், பிலாசபி ஆகியவற்றில் சுதந்திரமாக சிந்தனை பண்ணுவதற்கும் அனுஷ்டானம் பண்ணுவதற்கும் தாராளமாக இடம் கொடுத்தே வந்திருக்கிறது. அதனால் ஆச்சாரியாளுக்கு அப்புறமும் அவ்வப்போது பௌத்தம், ஜைனம் முதலியவற்றில் சிந்தனையை செலுத்தி புஸ்தகம் எழுதியவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அந்த மதங்கள் மறுபடி தலை காட்டி இருக்கின்றன. பல ராஜாக்கள் அந்த மதங்களை தழுவி இருக்கிறார்கள். பெரிய பெரிய விகாரங்களும் பள்ளிகளும் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட பொது ஜனங்கள் எல்லாருடைய மதமாக பௌத்தமோ சமணமோ பிற்காலங்களில் இல்லவே இல்லை. அந்த மதங்களைச் சேர்ந்த பிக்ஷுக்கள், அபிமானித்த ராஜாக்கள் யதா ராஜா ததா பிரஜா என்று பயந்து கொண்டு ராஜாக்களைப் போலவே பண்ணியே கொஞ்சம் பிரஜைகள் நிஜமான கன்விக்ஷனிலேயே அந்த மதங்களை ஏற்றுக்கொண்ட இன்னும் கொஞ்சம் பேர் என்றெல்லாம் கூட்டி பார்த்தாலும் கூட மொத்த சமுதாயத்தில் ஒரு சின்ன பங்குதான் ஆச்சாரியாளுக்கு பிற்காலங்களில் அம்மதங்களை அனுசரித்தது. இது நான் இட்டுக்கட்டி சொல்வதில்லை. முன்சி போன்றவர்கள் இப்போது ஹிஸ்டாரிக்கலாக ரிசர்ச் செய்தே இப்படி சொல்வதுடன் வெள்ளைக்காரர்களிலேயே சில சரித்திராசிரியர்கள் சமீப காலமாக இதை ஒப்புக்கொண்டு எழுதி வருகிறார்கள்.
ஆக இரண்டாயிரத்து ஐநூறு வருஷத்துக்கு உட்பட்ட பௌத்த சின்னங்கள் நம் தேசத்தில் இருந்திருப்பதால் ஆச்சாரியாலும் அதற்குள் தான் வந்திருக்க வேண்டும் என்பதில்லை. அவர் நாளில் அவர் நிராகரணம் பண்ணி அப்புறம் சில நூற்றாண்டுகள் வைதிக ஹிந்து மதம் மாத்திரமே இங்கே இருந்துவிட்டு அதற்கும் அப்புறம் அவ்வப்போது தலை தூக்கிய பௌத்தத்துக்கு அடையாளங்கள் தான் நாம் பார்ப்பது. பிற்காலங்களிலும் நம்முடைய மத புருஷர்கள் பலர் பெரியவர்களாக தோன்றி அவைதிக மதங்களை களைந்திருக்கிறார்கள். கிருஷ்ணர் தர்ம சம்ஸ்தாபனம் பண்ணியும் அப்புறம் மறுபடி அதர்மம் ஓங்கிய போது ஆச்சாரியால் அவதரித்து சரி பண்ண வேண்டி வரவில்லையா? அப்படியே ஆச்சாரியாளுக்கு சில நூற்றாண்டுகள் பிற்காலத்திலிருந்தும் ஏற்பட்டது. முடிவாக ஒரு மாதிரி கிபி ஏழாம் நூற்றாண்டில் பௌத்தம் நன்றாக சீனித்து பிக்ஷு சங்கம், சர்வ கலாசாலைகள் ஆகியவற்றில் மட்டும் இருந்து வரும்படி ஆயிற்று. இதற்கும் நூற்றாண்டு தள்ளியே ஆச்சாரியால் அவதாரம் செய்ததாக வெள்ளைக்காரர்கள் சொல்லி அவர்தான் பிரமாதமாக பௌத்தத்துடன் மோதி ஜெயித்தார் என்றால் அது ஒன்றுக்கொன்று ஒவ்வவில்லை என்பதுதான் பாயிண்ட். கிபி எட்டாம் ஒன்பதாம் நூற்றாண்டில் ஏதோ கொஞ்சம் ஒட்டி கொண்டிருந்த பௌத்தத்தையும் கலைந்து அதோடு ஹிந்து மதம் என்று சொல்லிக்கொண்டே மறுபடி கிளைத்திருந்த பல அவைதிக வழிகளையும் அகற்றியவர்தான் அபிநவ சங்கரர். அதோடு தூர கிழக்கு நாடுகள் முதலியவற்றிலும் நம் மதம் பரவச் செய்தவர் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் எல்லா மகாபெரிவாளுடைய வீடியோக்களையும் பார்த்தீங்க அப்படின்னா மகாபெரிவா அருள் இது எல்லாத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.